Re-Entry சசிகலா, முன்னாள் அமைச்சர்கள் EPSக்கு அழுத்தம். வணக்கம். திமுக தற்போது தனது கூட்டணியை வலிமையாக வைத்துள்ளது. ஆனால் எதிர்க்கட்சியான அதிமுக மெகா கூட்டணி அமைப்போம், மெகா கூட்டணி அமைப்போம் என்று சொல்லிக்கொண்டே தனது கட்சியின் பிளவை கூட சரி செய்யாமல் திணறிக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் அதிமுகவை விட்டு வெளியேறிய செங்கோட்டையன் விஜயோடு சேர்ந்து தவெகவை வலிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அதிமுகவில் எப்படியாவது இணைந்து விட வேண்டும் என்று பொறுமை காத்து கொண்டிருந்த OPSும் டிடிவியும் தவெகவுடன் தீவிரமாக கூட்டணி பேச்சுவார்த்தை பேசிக் கொண்டிருக்கின்றனர். இதனால் மேலும் அதிமுக வலிமை குறைந்து காணப்படுவதாக தொண்டர்கள் சோர்ந்துள்ளனர். குறிப்பாக முன்னாள் அமைச்சர்கள் தனது தொகுதியில் கூட வெற்றி பெறுவது என்பது கேள்விக்குறியாகியுள்ளது. இதனால் அச்சம் கொண்ட மூத்த நிர்வாகிகள் எப்படியாவது சின்னம்மா சசிகலாவை ஏதாவது ஒரு கௌரவ பதவியை கொடுத்து அதிமுகவில் இணைக்க வேண்டும் என்று EPSயுடன் மறைமுகமாக வலியுறுத்தி வருகின்றனர். மேலும் EPS மகன் மிதுனிடம் சில மூத்த நிர்வாகிகள் நேரில் வலியுறுத்துவதாகவும் தகவல் கூறப்படுகிறது. இந்த முயற்சியை ஏற்கனவே மிதுன் செய்து வருவதாகவும், அதனால்தான் அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் பொதுக்குழுவில் இருந்தபோதே தற்கால அவைத்தலைவர் நியமனம் செய்ததாக கூறப்படுகிறது. சசிகலாவை இணைத்து அவைத்தலைவர் கொடுப்பதாக இன்றைய நிலையில் தகவல் வருகின்றன. கடைசி முயற்சியாக சசிகலாவை அதிமுக இணைக்கவில்லை என்றால் அதிமுகவின் அழிவை யாராலும் தடுக்க முடியாது என பல சீனியர்களே புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற அரசியல் செய்திகளுக்கும் தகவல்களுக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.